வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம mutton kuzhambu தான் செய்ய போகிறோம். மிளகு சீரகம் எல்லாம் அரைச்சி ஊற்றி இந்த குழம்பு வைக்க போகிறோம். கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நம்ம செய்ய போகிற குழம்புக்கு 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துக்கலாம். எலும்பு கலந்த மட்டனாக இருந்துச்சுன்னா குழம்பு நல்ல ருசியாக இருக்கும். நம்ம ஊர் பக்கம்லாம் தனிக்கறியை விட அந்த எலும்பு கலந்த கறி தான் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனை குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 4-5 சின்ன வெங்காயம், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த கறிக்கு தேவையான அளவு உப்புல பாதி உப்பு மட்டும் சேர்த்துட்டு கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கறியில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அந்த அளவுக்கு காரம் வேண்டாம்னா நம்ம கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குக்கரில் 2 விசில் வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா சரியாக இருக்கும். 2 விசில் வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஸ்டீமெல்லாம் அடங்குனதுக்கப்புறமா நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். கறி நமக்கு முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த குழம்புக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். வெறும் கடாய் வச்சுக்கலாம் அடுப்பில். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, சின்னதாக ஒரு பீஸு பட்டை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சே தான் நம்ம வறுக்கணும். லேசாக கலர் மாதிரி பொரிய ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கிற இந்த மிளகு ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 தேங்காய் சில்லு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க பிரியாணியெல்லாம் சோம்பு சேர்த்துட்டு அது கூடவே 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கறி வேகிறதுக்கு தான் நம்ம கொஞ்சமாக போட்டு வேக வச்சுருந்தோம். இப்போ இந்த குழம்புக்கு 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கிற கறியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்து கறியை வேக வச்சு நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சுருந்த மட்டனெல்லாம் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். கூடவே நமக்கு தேவையான அளவு தண்ணி அளவாக சேர்த்துக்கலாம். 2-3 தடவை கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம முதல்ல கொஞ்சம் தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை வந்து நம்ம சிம் பண்ணி வச்சிடணும். 10லேருந்து 15 நிமிஷமாவது அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இந்த குழம்பு வந்து நல்லா ஏடு கட்டி சூப்பராக இருக்கும். இந்த mutton kuzhambu recipe நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.